வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. காலை எழுந்த தியாவின் நினைவு முழுவதும் தீரனே நிரம்பியிருந்தான். கண்கள் திறக்காமலேயே அவளது கைகள் அங்கிருந்த மொபைலை தான் தேடியது. அதை தேடி எடுத்த தியா தீரனுக்கு அழைக்க உறக்கத்திலேயே தீரன் போனை அட்டன் செய்து காதில் வைத்தான். குட் மார்னிங் தீரா என்று தியா சொல்லவும் தீரன் கண்களை திறக்காமலேயே குட் நைட் என்றான். படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்த தியா, தீரா நீ என்ன குட் நைட் சொல்ற என்று கேட்கவும், வேற என்ன சொல்லணும் என்று கேட்டான் தீரன். ம் ஒன்னும் இல்லை என்று தியா சொல்லவும், அப்ப சரி காலை கட் பண்ணிக்கோ நான் தூங்குறேன் என்று தீரன் சொல்லவும், என்ன தூங்குறியா? ஹே என்கிட்ட பேசிட்டு தூங்கு என்றாள் தியா. தன் கண்களை மெல்ல திறந்த தீரன் இருளாக இருந்த அவ்விடத்தை பார்த்துவிட்டு, ஏய் லூசு, அர்த்த ராத்திரியில போன் பண்ணி ஏன் இப்படி இம்சை பண்ற என்று கேட்க தியாவிற்கு கோபம் வந்துவிட்டது. என்ன இம்சை பண்றேனா? நான் உன்கிட்ட பேசலான்னு கால் பண்ணா சரிப்போ, நீ ஒன்னும் பேச வேண்டாம் என்று தியா கோபித்து கொள்ள அவளது வார்த்தைகளை கேட்ட தீரன் சிரித்து கொண்டே தன் கண்களை கசக்கி விழித்து எழுந்து உட்கார்ந்தான். அங்கிருந்த கடிகாரத்தை பார்த்த தீரன், ஏ பூனைக்குட்டி, மிட் நைட்ல கால் பண்ணி ஏண்டி இப்படி பேசு பேசுன்னு அடம் பிடிக்கிற என்று கேட்கவும், என்ன சொல்ற நீ, மிட் நைட்டா? மார்னிங் செவன் ஓ கிளாக் ஆயிட்டு என்று தியா சொல்ல, இங்க மிட் நைட் டூ தேர்ட்டி என்றான் தீரன். அச்சச்சோ, அப்ப நீ தூங்கு தீரா என்று தியா சொல்லவும், இனிமே எங்க தூங்குறது, அதான் எழுப்பி விட்டுட்டியே என்றான் தீரன். சரி சொல்லு, எப்ப வருவ என்று தியா கேட்க, ஆரம்பிச்சிட்டியா, இன்னும் ரெண்டு நாள் ஆகும் என்று தீரன் சொல்லவும், ம் சரி என்றாள் தியா. ஏ பூனைக்குட்டி, உண்மையை சொல்லு, நீ என்ன மிஸ் பண்றியா என்ன என்று தீரன் கேட்க, பின்ன மிஸ் பண்ணாம எப்படி இருப்பேன், உன்னை ரொம்ப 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 மிஸ் பண்றேன் தீரா என்று சொல்லவும் தியா சொல்வதை கேட்டு மனதிற்குள் சிரித்து கொண்டான். அச்சோ, இந்த தீரன் என் பூனைக்குட்டியை ரொம்ப மிஸ் பண்ண வச்சுட்டானா என்று கேட்க, ம் ஆமா என்றாள் தியா. சரி, என் பூனைக்குட்டிய ரொம்ப மிஸ் பண்ண வச்சதுக்காக அவளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா என்று தீரன் கேட்கவும் தியா குழப்பத்துடன் என்ன சர்ப்ரைஸ் என்று கேட்டாள். ஆமா, நான் இந்தியாவுக்கு வந்ததும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று தீரன் சொல்லவும், பாருடா, சரி சரி சொல்லு, அது என்ன சர்ப்ரைஸ் என்று தியா ஆர்வமாக கேட்கவும், ஏ லூசு, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றல்ல, பின்ன என்னன்னு கேட்குற என்று தீரன் கேட்க, ஆமால்ல என்றாள். சரி நீ போயிட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆயிட்டு கிளம்பு என்று தீரன் சொல்லவும், தீரா ப்ளீஸ் எனக்கு ஏதாவது சின்னதாக ஒரு க்ளூவாச்சும் கொடுத்துட்டு போறியா என்று தியா கெஞ்சவும், நோ வே என்று தீரன் சொல்ல, சரிப்போ என்று கோபித்து கொண்டு காலை கட் செய்தாள் தியா. போனை வைத்த தீரன் மீண்டும் உறக்கத்திற்கு செல்ல தியாவோ என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் என்று அன்று முழுவதும் யோசித்துக் கொண்டே இருந்தாள். அலுவலகத்தில் சரவணனுடன் தியா தீரன் சொன்ன எல்லா வேலைகளையும் தனக்கு தெரிந்த வரையில் செய்து முடித்தாள். மறுநாள் மாலை வரும் பிளைட்டில் தீரன் வருவதாக சொல்லவும் தியா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பித்தவளுக்கு அன்று முழுவதும் வேலையே ஓடவில்லை. மதியமே அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்த தியா அழகாக தன்னை அலங்கரித்து கொண்டு கீழே இறங்கி வந்தவள் சரவணனை தேடினாள். அவனை பார்த்த லெப்ட், என்ன சிஸ்டர் தேடுறீங்க என்று கேட்க, எங்க சரவணன் அண்ணா என்று தேடிக்கொண்டே கேட்டாள். சரவணன் சாரு பாஸை பிக்கப் பண்ண ஏர்போர்ட் போயிருக்காரு என்று டேவிட் சொல்லவும், அச்சோ நானும் போகலான்னு இருந்தேன், என்னை விட்டுட்டு போயிட்டாரா என்று தியா சொல்லவும், சரி விடுங்க சிஸ்டர் வந்துருவாங்க என்றான் டேவிட். சற்று நேரம் யோசித்த தியா, டேவிட் அண்ணா ப்ளீஸ் என்னையும் ஏர்போர்ட்டுக்கு கூட்டு போறீங்களா என்று கேட்க, ஐயோ இல்லை சிஸ்டர், பாஸ் ஆஃபீஸை தவிர அனாவசியமா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு என்று மறுத்துவிட்டான். இல்லைண்ணா நானும் தீரனை ரிசீவ் பண்ண ஏர்போர்ட் போகணும் என்று தியா அடம்பிடிக்க, வேண்டாம் சிஸ்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களே வந்துருவாங்க என்று டேவிட் எவ்வளவோ சொல்லியும் தியா கேட்கவில்லை. தியா அடம்பிடிக்கவும் வேறு வழி இல்லாமல் டேவிட் சரவணனுக்கு அழைத்து விவரத்தை சொல்லவும் சரவணன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு நான் என்று சொல்லிவிட்டு தீரனிடம் கேட்டுக்கொண்டான். பின்பு டேவிட்டிற்கு அழைத்த சரவணன், சரி நீ மேடமை கூட்டிட்டு நான் சொல்ற அட்ரஸ்க்கு வந்துரு, ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டாம் என்று சொல்லவும், சார் என்ன சொல்றீங்க என்று டேவிட் புரியாமல் கேட்க, இது மேடம்க்கு தெரிய வேணாம், ஏர்போர்ட்டுக்கு தான் போறோம்னு சொல்லிட்டு நான் சொல்ற அட்ரஸ்க்கு கூட்டிட்டு வா, இதுதான் பாஸோட ஆர்டர் என்றான் சரவணன். சரிங்க சார் என்றவன் தியாவை பார்த்து புன்னகைத்தவாறு, வாங்க சிஸ்டர் உங்களை கூப்பிட்டு வர சொல்லிட்டாரு என்று டேவிட் சொல்ல தியா சந்தோஷத்துடன் குதிக்க ஆரம்பித்து விட்டாள். டேவிட் லெஃப்ட் மற்றும் அவளுக்காக அமர்த்தப்பட்ட கார்ட்ஸ் உதவியுடன் வீட்டிலிருந்து கிளம்பினாள் தியா. தியா வீட்டிலிருந்து உற்சாகமாக கிளம்பி வந்து கொண்டிருக்க வழியில் ஒரு பொக்கே ஷாப்பை பார்த்ததும், அண்ணா அண்ணா கார் கொஞ்சம் நிறுத்துங்க என்று தியா சொல்லவும் டிரைவர் சட்டென்று வண்டியை நிறுத்தினான். ஏமா இப்ப வண்டியை நிறுத்த சொன்ன என்று லெஃப்ட் கேட்க, தீரனுக்கு பொக்கே வாங்கிட்டு போலான்னு தோணுது என்று தியா சொல்லவும், அதெல்லாம் எதுவும் வேணாம் சிஸ்டர், வழியில எங்கேயும் நிறுத்துறது சாருக்கு தெரிஞ்சா திட்டுவாரு என்று டேவிட் சொல்லவும், ப்ளீஸ் அண்ணா ஒரே ஒரு ஃப்ளவர் பொக்கே மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேனே என்று தியா முகத்தை பாவமாக வைத்து கொண்டு கேட்கவும் அருகில் இருந்த லெஃப்ட், டேவிட்னா சிஸ்டர் ஏதோ பூங்கொத்து தானே வாங்க போறேன்னு சொல்லுது, விடுண்ணா என்று சொல்லவும், டேய் வழியில எங்கேயும் நிறுத்தக்கூடாதுன்னு பாஸ் சொல்லியிருக்காருல என்று கேட்டான் டேவிட். இவர்கள் பேசிக்கொண்டே இருக்க சட்டென தியா கார் கதவை திறந்து வெளியே சென்றுவிட டேவிட்டும் வேகமாக அவள் பின்னால் இறங்கி ஓடினான். அந்த ஃப்ளவர் ஷாப்புக்குள் நுழைந்த தியா அங்கிருந்து வெண்மை நிறத்தில் அழகாக இருந்த லில்லி மலரை பார்த்ததும் அதை கையில் எடுத்தாள். அதை பார்த்துவிட்டு, இது நல்லா இருக்குல்லண்ணா என்று அருகில் இருந்த டேவிட்டிடம் சொல்லவும் அப்பொழுது அவனுக்கு போன் வந்துவிட்டது. ம் என்று தலையாட்டியவன் போனை அட்டன் செய்து காதில் வைத்தவன் அந்த பொக்கேக்கு பணத்தை கொடுத்துவிட்டு போனில் பேசிக்கொண்டே வெளியே வர அங்கு தியா இல்லை. அவள் அங்கு இல்லாததை பார்த்தவன் பதற்றமாக அங்கு எங்கும் தேடிக்கொண்டிருக்க அவனை பார்த்த கார்ட்ஸ் ஓடி வந்தனர். சார் என்னாச்சு, மேடம் எங்க என்று கேட்க, இப்பதான் வெளியில வந்தாங்க காணும் என்றதும் அவர்கள் தியாவை தேடிக்கொண்டு ஓட தியாவின் வாயை பொத்தியபடி இருவர் அவளை குண்டு கட்டாக தூக்கி கொண்டு செல்வதை கார்ட்ஸ் ஒருவன் பார்த்ததும் மற்றவர்களை அலர்ட் செய்தான். உடனே டேவிட்டும் மற்ற கார்ட்ஸும் அவ்விடம் வர தியாவை கடத்திய கும்பல் சுதாரித்து கொண்டு கன்னை எடுத்து சுட ஆரம்பிக்க அதை எதிர்பார்க்காத தீரனின் ஆட்களில் இருவர் காயமடைந்தனர். அங்கு ஒரு கருப்பு நிற தார் ஜீப்பில் தியாவை தூக்கி உள்ளே போட்டுக்கொண்டு வேகமாக செல்லவும் அதனை பார்த்து பதட்டமான டேவிட் தங்களது காரை எடுத்துக்கொண்டு அந்த ஜீப்பை துரத்தினான். அப்பொழுது டேவிட் சரவணனின் எண்ணிற்கு அழைத்து விவரத்தை சொல்லியவன் மற்ற கார்ட்ஸையும் அலர்ட் செய்தவன் அந்த தார் ஜீப்பை துரத்தி கொண்டு சென்றான். லண்டனிலிருந்து வந்த விமானத்தில் இருந்து இறங்கிய தீரன் தனது போனில் பேசிக்கொண்டே வர அவனை பார்த்ததும் பதற்றமாக அங்கு நின்று கொண்டிருந்த சரவணன் தீரனுக்கு அருகில் ஓடிச் சென்று அவனது கையில் இருந்த லேப்டாப் பேக்கை வாங்கி கொண்டான். தீரன் போனில் பேசிக்கொண்டே சரவணனின் கலவரமான முகத்தை பார்த்ததும் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்தவன் okay I will call you back என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்த அடுத்த நொடியே பாஸ் பாஸ் என்று சரவணன் பதறினான். அவனது பதற்றத்தை பார்த்த தீரன், என்னாச்சு சரவணா என்று தீரன் அவசரமாக கேட்கவும், பாஸ் தியா மேடம் என்று பயந்து நடுங்கிட தீரன் கண்கள் அகல கோபமாக சரவணனின் சட்டையை பிடித்தவன், தியாவுக்கு என்ன என்று கேட்டான். டேவிட் சொன்ன அனைத்தையும் தீரனிடம் சரவணன் சொல்ல தீரன் கண்கள் சிவந்து ருத்ரமூர்த்தியாக ஆகிவிட்டான். ஏய் என்ன சொல்ற என்று தீரன் கேட்கவும், ஆமாம் பாஸ், அந்த ஜீப்பை துரத்திட்டு தான் நம்ம ஆளுங்க போயிட்டு இருக்காங்க என்று சரவணன் நடுங்கிக் கொண்டே சொல்லவும், டேய் நீங்க இத்தனை பேர் எதுக்குடா இருக்கீங்க, ச்சே உங்களை நம்பின பாரு என்றவன் சரி வா என்று சொல்லிவிட்டு தனது பிளேசரில் இருக்கும் பட்டனை கழற்றியவன் தனக்காக காத்து கொண்டிருந்த காரில் தூக்கி எறிந்தவன் வேகமாக காரில் ஏற கார் விமான நிலையத்திலிருந்து வேகமாக சென்றது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.